அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கான video வில் பொன்னாங்கண்ணி கீரை வச்சு கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். முருங்கைக்கீரை மாதிரியே பொன்னாங்கண்ணி கீரையிலுமே அவ்வளோ சத்து இருக்குது. ஸ்கின்னுக்கு, ஹேருக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது இந்த பொன்னாங்கண்ணி கீரை. வாரத்தில் ரெண்டுலேருந்து மூணு நாள் சாப்பிட்லாம். லஞ்ச் பாக்ஸ்க்கும் குழந்தைங்களுக்கு பேக் பண்ணி கொடுக்கலாம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து ஒரு கட்டு அளவுக்கு பொன்னாங்கண்ணி கீரை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நான் பாதி மட்டும்தான் சேர்த்துக்க போகிறேன். பாதி வந்து நம்ம ஒரு கவரில் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்த நாளைக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பொன்னாங்கண்ணி கீரையுமே க்ளீன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இதை இலையும் மட்டும் அப்படி இப்படி நம்ம இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப மெல்லிசாக இருக்குது அப்படின்னா நீங்கள் மேலே இருக்க அந்த காம்போடையை கூட கட் பண்ணிக்கலாம். நம்ம கூட்டு தான் வைக்க போகிறோம் அப்படின்றதுனால இது ஈஸியாக அந்த கீரை வந்து ஆயிரத்துக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சல்லடை எடுத்துக்கோங்க. சல்லடை எடுத்துகிட்டு நம்ம அதில் வந்து அந்த குச்சி சொருகிட்டு பின்னாடியிலேருந்து பிடிச்சி இழுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக அதுவுமே உருக வந்துடும். இந்த டிப் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் பாதி அளவுக்கு வந்து கீரை ஆஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த தண்டுமே நம்ம வேஸ்ட் பண்ணாமல் தோட்டத்தில் வந்து நட்டு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஜாடியில் கூட நட்டு வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கீரை வந்து கிடைக்கும். புதினாலாம் நட்டு வைக்கிற மாதிரி நட்டு வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக கீரை கிடைக்கும். இப்போ வந்து குக்கரில் ஒரு கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருந்தேன், அது சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பதினஞ்சு பல் பூண்டு, நான் சின்ன ப பூண்டாக இருக்கிறதுனால பதினஞ்சு பல் சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்ததுன்னா ஒரு அஞ்சாறு பல் பூண்டு மட்டும் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு பன்னெண்டு சின்ன வெங்காயம் அப்படியே சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு தக்காளி சின்ன சைஸில் தக்காளி எடுத்திருந்தேன், அதுவுமே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இதெல்லாமே சேர்த்துட்டு இந்த பருப்பு மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து ரெண்டு விசில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாசிப்பருப்பு வந்து சீக்கிரமாக வெந்துடும், அதனால நம்ம ரெண்டு விசில் வச்சா போதும். கீரையை நல்லா அலசிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நம்ம கூட்டு வைக்க போகிறோம் அப்படின்றதுனால நான் வந்து க கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்க போகிறேன். இப்போ பருப்புமே நல்லா வெந்துருச்சு பாருங்கள், நல்லா குழஞ்சி வெந்திருக்கு. இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதுக்குள்ள வந்து நம்ம ஏற்கனவே நறுக்கி வச்சுருக்க கீரையை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் அப்படியே நீட்டமாகவும் போடலாம் கீரையை. நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு எக்ஸ்ட்ரா திருப்பி வந்து கடையணும்னு அவசியம் இருக்காது. கீரை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா அந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. பருப்பு கூட அந்த கீரை வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கீழே இருந்து நம்ம இப்படி இந்த மாதிரி பரட்டி விட்டோம் அப்படின்னா கீழே இருக்க பருப்பு எல்லாமே நமக்கு வந்து அந்த கீரை மேலே வந்துடும். அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கூட்டு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துட்டு கீரை வந்து வேக வச்சிடலாம். ஒரு ஏழுலேருந்து பத்து நிமிஷம் வேக வைக்கணும். மீடியம் ஃப்ளேமில் மூடி போடாமல் வேக வைக்கணும். கீரை வேக வைக்கும்போது எப்போவுமே மூடி போடாமல் வேக வைங்க. அப்போ தான் அந்த நிறம் மாறாமல் இருக்கும். அந்த சத்துமே நமக்கு வந்து ஃபுல்லாக கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, இது ரெண்டும் பொரிஞ்சதுக்கப்புறமா காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். நான் ஒரே ஒரு காஞ்ச மிளகா இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகா நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க கீரை மசியலை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதில் கடைசியாக அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு நல்லா கரையிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான கீரை மசியல் ரெடி ஆகிடும். சூடான சோறில் நெய் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கீரை கடையல். ரொம்பவே சிம்பிளான ஈஸியான மெத்தடில் நம்ம வந்து கீரை கடையல் ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் இதை சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம், மெயின் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அப்படியே சே பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணும்போது கொஞ்சம் தாராளமாக நெய் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த கீரை மசியலுக்கு நான் சைட் டிஷ்ஷாக ஆம்லெட் தான் போட்டிருந்தேன். நீங்கள் இதுக்கு பதிலாக வடகம், அப்பளம், உருளைக்கிழங்கு ஃப்ரை இந்த மாதிரியான ட்ரை ஐட்டம்ஸ்லாம் நல்லாயிருக்கும். நம்ம சேனலில் ஏற்கனவே முருங்கைக்கீரை கூட்டு எப்படி செய்கிறதுன்னு போட்டிருக்கோம். டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் அந்த டேஸ்ட் வந்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் இந்த முருங்கைக்கீரை கூட்டுமே. அதே மெத்தடில் நீங்கள் இந்த பொன்னாங்கண்ணி கீரையுமே பண்ணலாம். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி வந்ததுன்னு. இந்த video பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இதே மாதிரி kitchen tips அண்ட் ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.